மின்கைத்தடியின் அன்பு வணக்கம். சர்வதேச திரைப்பட விழாவில் நமது Soori நடித்த கொட்டுக்காளி திரைப்படம் பற்றி இப்போது பார்ப்போம். நடிகர் சூரிக்கு பாராட்டு மலைதான். பெர்லினில் கவனம் ஈர்த்த கொட்டுக்காளி திரைப்படம் பற்றி இப்போது பார்ப்போம். கொட்டுக்காளி நடிகர் சிவகார்த்திகேயன் தனது சொந்த தயாரிப்பில் இயக்குனர் P.S.Vinothraj இயக்கத்தில் Soori மற்றும் Anna Ben நடித்துள்ள படம் கொட்டுக்காளி. சமீபத்தில் நடைபெற்ற எழுபத்தி நான்காவது பெர்லினின் சர்வதேச திரைப்பட விழாவில் முதல் முறையாக கொட்டுக்காளி படம் திரையிடப்பட்டது. இதில் Soori உள்ளிட்ட படக்குழுவினரும் பங்கேற்றனர். இப்படத்திற்கு வெளிநாட்டினர் மத்தியில் கிடைத்த வரவேற்பு குறித்த வீடியோவை சிவகார்த்திகேயன் தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அந்த பதிவில் கொட்டுக்காளி படம் முதல் சர்வதேச அரங்கிற்கு சென்றதற்கும் மறக்க முடியாத தருணங்களுக்கு பெர்லினிற்கு நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் நடிகர் சூரிக்கு பாராட்டு மழை குவிந்து வருகிறது. ஏற்கனவே Viduthalai படத்தின் மூலம் புகழின் உச்சிக்கு சென்றார் நடிகர் Soori. தற்பொழுது சில பெரிய படங்களில் கமிட்டாகி நடித்து முடித்துள்ளார். கொட்டுக்காளி திரைப்படம் பெர்லின் சர்வதேச திரைப்பட விழாவில் போரம் பிரிவின் கீழ் தேர்வு செய்யப்பட்டு பிப்ரவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திரையிடப்பட்டது. இதன் மூலம் இப்படம் Tamil சினிமாவுக்கு பெருமை சேர்த்துள்ளது. இதற்கிடையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பி எஸ் வினோத்ராஜின் முதல் திரைப்படமான Koozhangal திரைப்படம் சர்வதேச ராட்டர்டாம் திரைப்பட விழாவில் புலி விருதை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பெர்லின் சர்வதேச திரைப்பட விழாவில் இவரது இரண்டாவது படமான கொட்டுக்காளி திரையிடப்பட்டுள்ளது. வணக்கம். மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான சினிமா தகவலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.